எதுலையுமே 100% எனக்கு எதுவுமே தெரியாது. ஓகே, because ஏன்னு கேட்டிங்கன்னா விஞ்ஞானம் மாறுகிறது. ஓகே, பிசிக்ஸ் வந்து மாறாது. இப்போ மோஷன் அப்படி இருக்கு அப்படின்னா நியூட்டன்ஸ் லா மாறாது. பட் சயின்ஸுன்றது மாறக்கூடியது. அதனால உங்களுக்கே கான்ஃப்ளிக்டிங்காக இருக்கும். ஓகே, இப்போ சந்திரனை எடுத்துக்குங்க. பாட்டில் டார்க் சைடு ஆஃப் மூன் அப்படின்றோம். ஆனால் மூணுக்கு டார்க் சைடே கிடையாது. நான் அமெரிக்காவில் நேசாவில் இருக்க சீஃபை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால். ஒரு இங்கிலீஷ் சாங்கில் the dark side of the moon அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அவர் சொன்னார், இந்த பாட்டே தப்பு Siva, dark side of the மூனே கிடையாது. ஓகே, மூணில் 24 ஹவர்ஸ் சன் கிடைக்கும். ஸோ எனக்கு ஃபிசிக்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணேன். நான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டது என்னென்னா, எல்லாமே மாறக்கூடியது. Change will always be there on everything we see. நம் உடல்நிலை மாறுகிறது, மனநிலை மாறுகிறது, நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் மாறுகிறது. ஓகே, உணவு முறைகள் மாறுகிறது, எல்லாமே மாறுது. அப்புறம் எந்த விஷயம் இன்னைக்கு பெரிய ப்ராப்ளம்னு நினைக்கிறோமோ அது 2-3 நாளில் வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, இது சின்ன ப்ராப்ளம் ஆயிடுது. ஓகே, ஸோ நீங்கள் சேஞ்ச் is பர்மனன்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஆசைப்படுங்கள், உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நபர் நீங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மேல் காதலும் பாசமும் அன்பும் வையுங்கள். அப்புறம் எதிர்காலத்தை நிகழ்காலமாக நினைக்க கற்றுக்கொள்ளுங்கள். விஷுவலைசேஷன் ஒன்று இருக்கு. எல்லா வெற்றிகளுக்கும் காரணம் அந்த விஷுவலைசேஷன். நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சா வாங்கன்னு தான் நினைங்க. ஆனால் அந்த ஆர்ட் ஆஃப் பிலீஃப் இருக்கணும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்து கனாக்கடை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையிலே வெற்றி அடைகிறீர்கள். அதுக்கு டிஜிட்டல் ஒரு டூல். ஓகே, நீங்கள் டிஜிட்டலை யூஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. நான் வந்து ஒரு 10-12 வயசு இருக்கும், எனக்கு இரும்பை பற்றி தெரியாது. ஒரு டீச்சர் எனக்கு சொல்லி கொடுத்த, இரும்பு இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் ஏதேனும் ஒரு வகையில் இருந்ததுன்னா நீ எடுத்துட்டு வான்னார். எனக்கு அவர் தப்புன்னு ப்ரூவ் பண்ணுன்றதுக்காக நான் என் ஃப்ரெண்டுங்களோட யோசிச்ச உடனே ஒரு பெரியவர் காமிச்சாரு, இந்த மண்பானையில் எங்கே இருக்குது இரும்பு பாரு. நான் சுற்றி கித்தி பார்த்தோம். அதை எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட போனோம். அவர் சொன்னாரே, இந்த மண்பானையை செய்யறதுக்கு யூஸ் பண்ணியிருக்க இடத்துல இரும்பு இருக்கா போய் பார்த்துட்டோம். அங்கே போனால் அவன் இரும்பில் தான் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வாயை மூடிக்கிட்டோம். ஓகே, இந்த டிஜிட்டல்ன்றது காற்று மாதிரி. இன்ஃபேக்ட் காற்று தான் டிஜிட்டல்.
ஏன் தானே 5G இந்த மாதிரி இருக்குன்னு நமக்கு தெரியுமா? நம்ம சுவாசிக்கிறோம், போகிறோம், வரோம் எல்லாம். டிஜிட்டலை நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்குங்க. அதை பார்த்து பயப்பட வேண்டியதே இல்லை. அதுக்கு நீங்கள் தான் எஜமானன். என்ன ஏஜியை கண்டுபிடிச்சாலும் ஏஐ கண்டுபிடிச்சாலும் உங்களை விட அது 1 கோடி மடங்கு புத்திசாலியாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அது கிடையாது இல்லை. ஓகே, நீங்கள் டிசைட் பண்ணுறது தான். அதை வச்சு பணம் பண்ணுறது கற்றுக்குங்க, டைம் சேவ் பண்ணுறது கற்றுக்குங்க, மற்றவங்களை விட நல்லதாக பண்ணுறதுக்கு கற்றுக்குங்க, யூஸ் பண்ணுங்க. You embrace it without any fear. Okay, நீங்கள் இந்த ஃபியரை பார்த்து பயப்படாமல் இருக்க கற்றுக்கிட்டீங்கன்னா you become fearless. Okay, இனிமே வரப்போகிற உலகம் எல்லாமே wireless, wireless people, paperless. Okay, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து யாருமே எதுவுமே கையில் இல்லாமல் போவாங்க. ஏன்னா ஒரு ரிங் வச்சுருப்பாங்க, அதில் ஒரு 4-5 டெராபைட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஆமாம், அதுவே பேசிக்கும். 2030 இப்போ இவரை பார்த்தேன்னா, நான் வந்து என் பட்டன் அழுத்தேன்னா, அங்கே ஒரு பட்டன் அவர் அழுத்தினா இவருடைய பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் என்ன பண்ணாதோ அவ்வளோ டேட்டாவும் எனக்கு வந்துடும். இதுதான் ஃப்யூச்சர் உலகம். இதை பார்த்து பயப்பட வேண்டியது இல்லை. Okay, we can live with them.
போலாமா? அந்த 6 போட்டு டக்கு டக்குன்னு போயிடலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் போட்டு
கண்ணதாசனை நான் ஒரு முறை கவிதா ஹோட்டலில் ஸ்கூட்டர் வச்சுருந்தேன். அப்போ ஃபேப்ரிகேஷன் பிஸ்னஸில் இருந்தேன். என் ஸ்கூட்டர் கரெக்டாக கவிதா ஹோட்டலில் உள்ளே போயிட்டு ஏதோ ஒரு காஃபியை குடிச்சிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகலை. திரும்பி பார்த்தா கண்ணதாசன் அப்போ தான் வெளியே எங்கேயோ போயிட்டு வந்தது வந்திருந்தார். ஓகே, ஸோ அவர் என்னை பார்த்துட்டு, என்ன தம்பி ஸ்டார்ட் ஆகலைன்னா விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு யாராவது ரிப்பேர் பண்ணுறதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ அவர் கூடயே போனேன். சார் எனக்கு நீங்கள் எழுதுகிற பாட்டெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் உட்காந்து பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கப்புறமா சோ ஆஃபீஸில் அவரை ஒரு முறை பார்த்தேன். இவர் என்ன பண்ணாரு, சோ கடைசி வரை யாரோ அப்படின்னு எழுதின பாட்டில் சோ அதை கையில் எடுத்து கடைசி வரை சோ அப்படின்னு எழுதி அந்த கண்ணதாசன் புக்கில் வச்சு கண்ணதாசன் கிட்ட கொடுத்தேன். ஸோ அவருடைய கவிதைகள் பிடிக்கும். ஸோ அதுதான் ரிலேஷன்ஷிப்.
அவருடைய பாட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு?
அதெல்லாம் பிடிச்ச பாட்டெலாம் இல்லை, பாட வராது எனக்கு.
பாட வேணாம் சார், பாட வேணாம். ஐயா யாரும் கேட்க மாட்டாங்க சார். ஐயா அப்படி சொல்லலை சார், ஐயோ அப்படி சொல்லலை சார், யாரும் கேட்க மாட்டாங்கன்னா ஐயோ பாடுங்கன்னு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
நானே கேட்க மாட்டேன், அப்போ இவங்க எப்படி கேட்பேன்?
அச்சோ
இல்லை இல்லை, எனக்கு கண்ணதாசன் பாட்டு நீ பாடினா நீ பாடு, நான் ரசிக்கிறேன்.
இல்லை சார், நீங்கள் டவுனாக இருக்கப்ப ஏதாவது பாட்டு அதான் சும்மா தெரிஞ்சுக்கிறக்காக கேட்குறேன் சார்.
நான் டவுனாகவே இருக்கிறது இல்லையா, அது மனநிலை.
இருக்கிறவே இல்லை.
அப்புறம் எங்க என் ப்ராப்ளம், நான் எப்பவும் ஐயா இருக்கேன். சரி இல்லைப்பா, மற்றவங்கெல்லாம் தண்ணி போட்டால் தான் ஐயா வாங்க.
சரி, ஹையாக இருக்கிறப்ப கேட்குற பாட்டு. ஓகே.
நான் சாப்பிட்டு மினரல் வாட்டர் குடித்தாலே ஐயா இருக்கேன்.
நான் வந்து எப்போ பார்த்தாலும் கனவுகளை கண்டு கொண்டிருப்பேன்.
சந்தோஷம்.
ஓகே, என் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹை. ஓகே, அதனால் என்னை திருப்திப்படுத்த முடியாது என்னாலேயே. அதுதான் என் பிரச்சனை.
Love you sir.
Okay, ஆமாம்.
Okay, thank you. Next photo,
அடுத்தது சொல்லுங்க. அவரும் இனிய நண்பர். ஆக்சுவலாக இந்த இன்டர்நெட்டுக்கு நான் யாருக்காவது நன்றி சொல்லணும்னா அவர் தான் பர்சனலாக விபி சிங் கிட்ட பேசி இந்த சப்மரீன் கேபிள் லேண்டிங் ஸ்டேஷனுக்கு வாங்கி கொடுத்தேன். ஆமாம், நான் மற்றவங்க கிட்ட கோவப்பட்டு பார்த்துருக்கேன் சொல்லி நான் பார்த்ததில்லை. மற்றவங்க கிட்ட எப்பொழுதும் ஒரு இனிய முகம், என்னை நல்லா ட்ரீட் பண்ணவர். ஓகே, ஆமாம்,
next photo.
அவரும் என்னுடைய இனிய நண்பர். நான் தெரியாதனமாக தமிழ்நாட்டு வங்கியை நான் வாங்கினேன் எஸ்ஆ கிட்ட இருந்து. அவங்க எனக்கு கொடுக்க வேண்டிய 140 கோடி பணத்துக்காக. அப்போ நான் நாடார்கள்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஒரு மீட்டிங் போட்டேன். என்னையும் கூப்பிட்டு இருந்தார். எனக்கு ப்ராப்ளம் நாடா கிட்ட இல்லை, அந்த யாராவது பணம் கொடுக்கணும் இல்லை அந்த ஷேருக்கு, அது ஒண்டி தான். ஸோ நான் எழுந்து நாடியவர்களுக்குத்தானே கொடுக்க முடியும், நாடார்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு. என்னிடமே கதை வசனம் பேசுகிறாயான், உங்களிடம் பேசாமல் வேறு யாரிடம் பேசுவது? அதுக்கப்புறம் ஒரு முறை இவர் என்னுடைய பர்சனல் நம்பரை கொடுத்து வச்சிருந்தேன். அப்போ நான் ஃபிரவன் எஸ்டேட்டில் இருந்தேன். எனக்கு கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் அப்போ இருந்தவங்கள தெரியும், காவேரி பிரச்சனை. இவருக்கு காலையில் எழுந்து டென்ஷன் ஆகிட்டார். ஸோ இவர் சரி சிவசங்கரை கூப்பிடுவோம், சிவசங்கரை போய் பார்க்க சொல்லுவோம் அப்படின்றதுக்காக என்னுடைய பெட்ரூம் நம்பரில் டயல் பண்ணாரு. நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். என் ஒய்ஃபு ஃபோன் எடுத்தாங்க. நான் மூக்கா பேசுகிறேன், நீ சிவசங்கர் பேச சொல்லுங்க அப்படின்னு. என் ஒய்ஃபுக்கு மூக்கான்னா யாருன்னு தெரியாது. ஆமாம். அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் இல்லை, அவர் குளிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு. இருந்தாலும் போய் சொல்லுங்க அப்படின்ட்டார். என் ஒய்ஃபு சொல்லலை, குளிக்கிற நேரத்தில் போய் என்னத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு. 5 மினிட்ஸ் கழிச்சு வந்தேன். எங்க யாரோ மூக்காவான் பேசினேன். அம்மா கூப்பிட்றது தானே. நான் இல்லை இல்லை இப்போ தான் பேசினாரு, இப்போ பொதுவாக தான் பேசினாரு, நீங்கள் கூப்பிடுங்க. நான் கூப்பிட்டு அதுக்கப்புறம் பேசினேன். பட் அதை விட ஒரு ஜோக் இருக்குது. நல்ல காலம் என்னுடைய செக்ரட்டரி சூர்யா வரல. ரட்டன் டாட்டாவுக்கு நான் அட்வைஸாக இருந்தால் அவர் என்னை 4 மணிக்கு வந்து பார்க்குறேன்னாரு என் வீட்டில். அவர் கொடுத்த வீடு, பட் அதில் நான் தூங்கிடுவேன். தூங்கிட்டு நான் சிவா நான் 4 மணிக்கு உன்னை பார்க்கறதுக்கு வரேன், நம்ம உட்காந்து பிரெயின் ஸ்டோம் பண்ணுவோன்னு. சரி பண்ணுங்க என்ன. 3 மணிக்கு தூங்க வேண்டியதுக்கு யாரோ இப்போ வந்துட்டாங்க, அதனால 3:30 வரைக்கும் ஆயிடுச்சு. நான் தூங்க போயிட்டேன். ஓகே, மத்தியானத்தில் இவர் கரெக்டாக 4 மணிக்கு வந்துட்டார்.
அவர் பேர் எப்பவுமே டாட்டான்னு சொல்ல மாட்டார், ஆர்என்டின்னுவார். ஸோ கீழே இருந்து மரியாதை நிமித்தம் காரணமாக 5வது மாடிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறார். என் ரூமுக்கு ஃபோன் பண்ணி, பெரிய சூட் அது, 5000 ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபோன் பண்ணி, நான் ஆர்என்டி பேசுகிறேன், மேலே வரலாமா சிவசங்கரை பார்க்கறதுக்குன்னு. அவர் சிவசங்கர் தூங்கிட்டு இருக்காரு, நீங்கள் ஒன்று செய்யுங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க. நான் ஒரு 4:20க்கு எழுந்தேன். எழுந்து நேராக அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்து 4 மணிக்கு டாட்டா போய் பார்த்தேன், வரல. அப்போ தான் யாராவது வந்தாங்களாமா அப்படின்னு. யாரும் வரல, யாரோ ஒருத்தர் ஆர்என்டின்னு ஃபோன் பண்ணாரு. ஐயோ ஆர்என்டியா, அவர்தாம்மா 4 மணிக்கு மீட்டிங். இல்லை இல்லை நீங்கள் தூங்குறீங்க, 5 மணிக்கு வாங்க அப்படின்னு. நான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சாரி சார் எல்லாம், அவர் ஒன்றும் அதை பெரிய பொருட்டாக எடுத்துக்கல, நல்ல மனுஷன். ஓகே, அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி 4:45க்கெல்லாம் வந்தார். அதுக்கப்புறம் 7 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஓகே, ஸோ பெரிய என் காலகட்டத்தில் என்னுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லணும், நான் நிறைய பெரிய மனுஷங்களை பார்த்துருக்கேன். ஓகே, பில் கிளின்டன் ஒய்ஃபை பார்த்துருக்கேன், மைக்ரோசாஃப்ட் பில்கேட் பார்த்துருக்கேன், ஆப்பிள் ஸ்டீவ் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். எல்லாருமே நம்ம பப்ளிக்காக இருக்க மாதிரிலாம் இல்லை. ஓகே, எல்லாரும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருப்பாங்க, சிம்பிளாக இருப்பாங்க. ஓகே,
அந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் அண்ட் பில்கேட்ஸோட மீட்டிங் பற்றி அவங்கள்ட்ட இருந்து என்ன நீங்கள்?
ஸ்டீவ் ஜாப் இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் டாக்டர் தீன் ஆர்னிஷோட சுஷி சாப்பிட்றதுக்கு போனேன். ரொம்ப சிம்பிள். ஸ்டீவ் ஜாப் என்கிட்ட அப்போ அவர் எப்படி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவில் சாப்பிட்டாரு, நல்ல வெஜிடேரியன் சாப்பாடுன்றதை எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். அதனால் நான் சுவிட்சர்லாண்டில் இருக்கும்போது ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்கல, பெர்னில். ஓகே, எனக்கு மெட்ராஸ்லேருந்து ஃபோனு, இன்னைக்கு ஒரு நாளாவது வெஜிடேரியனாக இருக்க அப்படின்னு. ஓகே சரி அப்படின்னு பார்த்து அப்போ தான் ஞாபகம் வந்தது, ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்னாப்லேயே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணன் உங்கள் ஒரு போர்டு பார்த்துட்டு அங்கே போய் 15 சுவிஸ் ஃப்ராங்க் கொடுத்து நல்ல வெஜிடேரியன் சாப்பாடை சாப்பிட்டேன். அவனே வேற கேட்டான், நீங்கள் ரொம்ப நாள் ஆயிருக்கும் போல இருக்கு சாப்பிட்டு. அதனால் அவன் சாப்பிட்டு.
ஓகே, பில்கேட்ஸ் அவங்க டெக்னாலஜியில் ஏதாவது பேசிக்கிறீங்களா, ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
ஆமாம், டெக்னாலஜிலாம் நான் எதுக்குப்பா பேசணும்? நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ ஃபேஸ்புக்கு நடத்துறவங்க இவங்க அவங்கெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக டெக்னாலஜியை நினச்சிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், அவங்க யாரும் டெக்னாலஜியை பற்றி நினைக்கிறது இல்லை. அவங்க நினைக்கிறதெல்லாம் கஸ்டமரை பற்றி, லாபத்தை பற்றி, காம்படிஷனை பற்றி, ஃபோக்கஸ் பற்றி தான். ஓகே, ஆமாம், நீங்கள் நாம் வந்து கஸ்டமரை தான் நினைக்கணும். அதாவது நீங்கள் உங்களுக்கு இப்படி சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீட்டை பற்றி நினைக்க வேண்டியதில்லை, அதற்கான வழிமுறைகளை பற்றி தான் நினைக்கணும். ஸோ that நீங்கள் வீட்டை வாங்குவீங்க. ஓகே, ஸோ இவங்க யாருமே அது மாதிரிலாம் நினைக்கிறது இல்லை. பட் சிலதை நான் காப்பி பண்ணுறேன். நான் இந்த பணத்தெல்லாம் லூஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு ரிசர்ச் பண்ணேன். ஓகே, இந்த ஃபேஸ்புக் ஆளுக்கு 10 வருஷம் பணமே இல்லாமல் இருந்தானே, நமக்கு 8 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 2 வருஷம் கழிச்சு பணம் பண்ணணுமே. ஸோ அதனால் இவன் என்ன பண்ணான்னு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. இந்த ஃபேஸ்புக்கினுடைய சிஇஓ இவனை போய் பார்க்குறான், ஆப்பிள் ஸ்டீவன். அந்த ஆப்பிள் ஸ்டீவன் என்ன சொல்கிறான், உனக்கு இப்போ ஒன்றும் தோணலை, ஒரு திக்கு முக்கா இருக்க அப்படின்னா நீ இந்தியா போ. இந்தியாவில் ஒரு சித்தர் இருக்கார், ஒரு பாபா. அந்த இடத்துல போய் அந்த கோயிலுக்கு போ, அங்கே போய் ஒரு நாள் இரு. ஓகே, உனக்கு அறிவுரை கிடைக்கும், உனக்கே தோணும் என்ன பண்ணணும்னு அப்படின்னு. ஸோ இதை சீரியஸாக நான் எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோ உனக்கு அனுப்புகிறேன் அப்புறம் உன்னுடைய பிளாக் ஷிப்பில் போய். அதுக்கப்புறமா தான் அவன் 10 பில்லியன் பண்ணுறான். இப்போ வந்து 130 பில்லியன் பண்ணிட்டான். ஸோ நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, நான் ராஜீவ்காந்தி கூட இருந்தபோது ராணிக்கேட்டில் ஒரு வீடு வாங்கியிருந்தேன், இமயமலையை பார்க்கணுன்னு. ஓகே, ஆனால் வீடை வாங்கின வழியே இமயமலையும் பார்க்க போகல, அந்த வீட்டையும் பார்க்க போகல. அது வாங்கி 17 வருஷம் ஆச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன், அந்த வீட்டையும் பார்த்தா மாதிரி இருக்கும், இந்த கோயில் வந்து ராணிக்கேத்துக்கு போகிற நடு வழியில் இருக்குது, ஓகே, மலையில், அதையும் பார்த்தா மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக போய் அந்த பாபா சமாதியை பார்த்துட்டு அவர் எங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கினாரோ அங்கேயே நின்று ஃபோட்டோவையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஆமாம், அதுக்கப்புறம் ஆனால் இம்ப்ரூவ் ஆனேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆப்பிள் ஸ்டீவுக்கு ஃபேஸ்புக்குக்கே இந்தியாவுக்கு வந்தால் தான் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு தோணி இருக்குல்ல, அதுக்காக தான் சொல்ல வந்தேன். அதனால தான் என்ன நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் 140 நாடுகளுக்கு போனீங்க, அம்பாசிடர் இருந்தீங்க, உங்களுக்கு எது பிடிச்ச நாடுன்னா இந்தியா தான்.